ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், அனைவருக்கும் வணக்கம். எல்லோரும் எப்படி இருக்கீங்க ஃப்ரெண்ட்ஸ்? நல்லா இருக்கீங்களா? முதல்ல அடுப்பு மேலே ஒரு பாத்திரம் வச்சு ஒரு கப் அளவுக்கு தண்ணி எடுத்துக்கலாம். இதில் ஒன்றரை கப் அளவுக்கு வெல்லம் சேர்த்து நல்லா கொதிக்க வச்சுக்கலாம். வெல்லம் வந்து நல்லா இந்த மாதிரி கரைஞ்சால் போதும். அதுக்கப்புறம் நம்ம ரொம்ப அதிகமாகலாம் பாகெல்லாம் காய்ச்ச தேவையில்லை. நல்லா கரைஞ்ச அப்புறமா அடுப்பை ஆஃப் பண்ணிவிட்டு அரிசி மாவு இங்கே ஒரு ஒன்றரை கப் அளவுக்கு எடுத்து வச்சுருக்கேன். உங்களுக்கு தேவையான அளவுக்கு நீங்கள் யூஸ் பண்ணலாம். அளவெல்லாம் எதுவும் பார்க்க தேவையில்லை. இந்த வெள்ளை கரைசலை சுட சுட இருக்கணும். கொதிக்கிற சுடு தண்ணியை அப்படியே வந்து இதில் ஊற்றி நம்ம இப்படி ஒரு ஸ்பூன் வச்சு மிக்ஸ் பண்ணணும். அவ்வளோதான். இது எவ்வளோ வந்து நமக்கு தேவையோ கன்சிஸ்டன்சிக்கு ஏற்ற அளவுக்கு நம்ம வந்து வெள்ளைப்பாகை ஊற்றலாம். மற்ற மாதிரி கப் அளவு தான், இவ்வளோ கப்பு அரிசி மாவு தான், அந்த மாதிரியெல்லாம் எதுவுமே கிடையாது. இது நம்ம இஷ்டம் போல் செய்யலாம். அதிரசம் செய்ய தெரியாதவங்க கூட இந்த மாதிரி செய்யலாம். ரொம்ப ஈஸியாக வந்து நீங்கள் கற்றுக்கலாம். இப்போ இந்த மாதிரி இந்த சர்க்கரை பாகை ஊற்றி ஊற்றி நம்ம நல்லா மிக்ஸ் பண்ணணும். இப்போ தேவையான அளவுக்கு நம்ம கொஞ்சம் கொஞ்சமாக ஊற்றி நல்லா வந்து சூடாக இருக்கிறதுனால ஒரு ஸ்பூன் வச்சு இப்படி கலந்துக்கிட்டே நம்ம இந்த மாதிரி கன்சிஸ்டன்சி வர அளவுக்கு ஊற்றிக்கணும். ஊற்றிட்டு பாருங்கள், இப்படி இருக்கணும் பார்க்குறதுக்கு. இப்போ இதை அப்படியே நல்லா கலந்து ஒரு ஒரு மணி நேரம் அப்படியே வச்சுருங்க. வேறு எதுவும் பண்ண தேவையில்லை. ஒரு மணி நேரம் இது அப்படியே இருக்கட்டும். நல்லா சில்லுன்னு ஆன அப்புறமா நம்ம இதை எடுத்து யூஸ் பண்ணலாம். கன்சிஸ்டன்சி வந்து இந்த மாதிரி இருக்கணும் பார்க்குறதுக்கு. இப்போ ஒரு மூடி போட்டு வச்சுட்டு கரெக்டாக ஒன் ஹவர் கழித்து நம்ம இதை ஓப்பன் பண்ணி பாருங்கள், இந்த மாதிரி இருக்கும். இது சின்ன சின்னதாக இந்த மாதிரி மாவு எடுத்து கையில் லைட்டாக எண்ணெயோ தண்ணியோ தடவிட்டு இப்படி நல்லா உருட்டி கையில் வச்சு இப்படி தட்டிக்கலாம். நம்ம அதிரசம் தட்டுற மாதிரி. நம்ம இலையில பாகு எடுத்து செய்யும் போது தட்டும் போது சுட சுட இருக்கும். அதனால் இலையில கவரில் தட்டலாம். ஆனால் இது நல்லா சில்லுன்னு இருக்கிறதுனால நம்ம கையிலேயே தட்டிக்கலாம். பாருங்கள், இந்த மாதிரி நல்ல மெல்லிசாக எவ்வளோ மெல்லிசாக தட்ட முடியுமோ அந்த அளவுக்கு தட்டிக்கலாம். இல்லை உங்களுக்கு கனமாக பிடிக்கும்னா நீங்கள் கனமாகவும் தட்டிக்கலாம். இதில் இந்த மாதிரி ஃபஸ்ட்டு பார்க்குறதுக்கு நல்லா இருக்கிறதுக்காக கொஞ்சமாக வந்து எள்ளு சேர்த்து அடுப்பு மேலே ஏற்கனவே எண்ணெயை நல்லா சூடு பண்ணியிருக்கேன். அதில் போட்டு இதை நம்ம நல்லா பொரிச்சு எடுத்தோம்னா சூப்பராக நமக்கு பாது பாகு எடுக்காமையும் பதம் பார்க்காமையும் அதிரசம் சமைக்க தெரியாதவங்க கூட சமைக்கிற மாதிரி சூப்பரான ஒரு அதிரசம் ரெடி ஆகிடும். அவ்வளோதான். இதை எண்ணெயில் போட்டு பொரிச்சு எடுத்தோம்னா டேஸ்டியான சாஃப்டான அதிரசம் ரெடி ஆகிடும். கண்டிப்பாக வீட்டில் ட்ரை பண்ணி பார்த்துட்டு மறக்காமல் கமெண்ட்ஸில் எப்படி இருந்ததுன்னு சொல்லுங்கள். அரிசி மாவு நீங்கள் கடையில் வாங்கின மாவுலேயும் யூஸ் பண்ணலாம். இல்லை வீட்டிலையே செஞ்ச மாவாக இருந்தாலும் சரி, நீங்கள் எது வேணால் இதில் யூஸ் பண்ணலாம். பாருங்கள், சூப்பராக அதிரசம் ரெடி ஆகிடுச்சு. கண்டிப்பாக ட்ரை பண்ணி பார்த்துட்டு மறக்காமல் கமெண்ட்ஸில் எப்படி இருந்ததுன்னு சொல்லுங்கள். ஹெல்த்தியாக சாப்பிட்டு சந்தோஷமாகவும் சேஃபாகவும் பத்திரமாகவும் இருங்க. இந்த வீடியோ பிடிச்சிருந்தால் லைக் பண்ணி, ஷேர் பண்ணி, சப்ஸ்கிரைப் பண்ணி ப்ளீஸ் ஃப்ரெண்ட்ஸ் சப்போர்ட் பண்ணுங்கள். உங்களோட சப்போர்ட் ரொம்ப ரொம்ப நமக்கு முக்கியம். அடுத்த வீடியோவில் பார்க்கலாம் ஃப்ரெண்ட்ஸ். நன்றி, வணக்கம்.